பூண்டி ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்தும் நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தியும் கிராம மக்கள் திடீர் சாலை மறியலில் போக்குவரத்து பாதிப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பூண்டி ஊராட்சியை சாலியமங்கலம் பேரூராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்தும் பூண்டி பகுதியில் மலையர்நத்தம், கொருக்குப்பட்டு, திருபுவனம் கிராம மக்கள் பயன்படுத்தும் வகையில் தஞ்சை நாகை நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தியும் பூண்டி ஆனந்த் தலைமையில் கிராம மக்கள் சாலையில் அமர்ந்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் மலையர்நத்தம், குறுக்கப்பட்டு, திருபுவனம் உள்ளிட்ட ஏராளமான கிராமங்களில் இருந்து தினசரி நூற்றுக்கணக்கான மாணவர்களும் ஏராளமான பொதுமக்களும் தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் இந்த பகுதியில் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்ட வண்ணம் இருந்து வருவதால் விபத்தை தடுக்கும் வகையில் அரசு மேம்பாலம் அமைத்து தர வலியுறுத்தியும் பூண்டி ஊராட்சியை பேரூராட்சியில் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கிராம மக்கள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பாபநாசம் டிஎஸ்பி முருகவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராஜன், வனரோஜா மற்றும் வருவாய்த்துறையினர் போராட்ட குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது கிராம மக்களின் கோரிக்கை அரசு கவனத்திற்கு கொண்டு செல்வதாக தெரிவித்ததை தொடர்ந்து மறியல் கைவிடு அங்கிருந்து கலைந்து சென்றனர். சாலை மறியல் போராட்டம் காரணமாக தஞ்சை நாகை நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.